சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலா நிதயே நமஹ. ஆசுகவி வில்லூர் சுவாமி அருளிய punnagai ramayanam யுத்த ஸ்பந்தத்தினுடைய நிறைவு பகுதிகளை நாம் ஒரு அற்புதமான க்ஷேத்திரத்திலிருந்து அனுபவிக்க உள்ளோம். நம்ம சென்னை மாநகரத்திலே மேற்கு சைதாப்பேட்டையில உள்ள பிரசன்ன வெங்கட நரசிம்ம சுவாமி திருக்கோவில். இந்த இடத்துக்கு ரகுநாதபுரம்னு திருநாமம். ரகுநாதன்னா சாட்சாத் ராமபிரான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது ஒரு Rama கஷேத்திரம். இந்த திருக்கோவில்ல பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாளும் எழுந்தருளியிருக்கிறார். அவர்களோடு தன் பரிவாரத்தோடு ராமபிரானும் நம் சிங்கார சென்னையில மேற்கு சைதாப்பேட்டை ரகுநாதபுரத்துல எழுந்தருளியிருக்கார். அதை விட இந்த இடத்துக்கு என்ன சிறப்பு என்று கேட்டால், அன்று ராமன் அயோத்தியில எழுந்தருளி இருந்தப்போ அயோத்தி மக்கள் எப்படி ராமனிடம் அன்பு காட்டுவார்களோ அது போல இந்த சுற்றுவட்டார மக்கள் அத்தனை பேரும் இங்கே எழுந்தருளி இருக்கும் ராமபிரானையும் பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாளையும் தங்கள் வீட்டு குழந்தையாக கருதி தினந்தோறும் கைங்கரியம் பண்ணக்கூடிய அத்தனை அடியார்கள் நிறைந்திருக்கிறார்கள். திருக்கோவில் வாசல்ல அற்புதமான கோசாலை, இதே தெருவுல ஒரு அழகான ராமானுஜ விஜய விலாஸ் என்ற ராமானுஜ கூடம் அத்தனையும் அமைந்து ஒரு ரம்யமான இடத்துல ராமனும் எழுந்தருளியிருக்கார், வெங்கடேசனும் எழுந்தருளி இருக்கார்னா அப்ப நம்முடைய இந்த புன்னகை ராமாயணத்துக்கு பட்டாபிஷேகம் பண்ணி பூர்த்தி பண்ண இந்த மேற்கு சைதாப்பேட்டை பிரசன்ன வெங்கட நரசிம்ம சுவாமி திருக்கோவிலை தவிர வேறு எந்த இடம் சிறப்பானதாக பொருத்தமானதாக இருக்க முடியும்? அதனால பெருமாளே நம்மை இந்த இடத்துக்கு அழைத்து வந்து விட்டார். இங்கே இருந்தபடி அடுத்த சில ஸ்லோகங்களை அனுபவித்து பட்டாபிஷேகத்தையும் இங்கே இருந்தபடியே அனுபவிக்க உள்ளோம். இப்போ punnagai ramayanam யுத்த ஸ்பந்தத்தினுடைய இருபத்தி இரண்டாவது ஸ்லோகத்தை நாம் காண உள்ளோம். இப்போ காட்சி என்னன்னா, கடந்த ஸ்லோகத்திலே பார்த்தோம், ராவண வதம் என்பது ஆகிவிட்டது. ராவணன், பத்து தலை ராவணன் இறந்து கீழே கிடக்கிறான். இங்கே ராமபிரான் கம்பீரமாக தன்னுடைய வில்லை பிடித்து கொண்டு அந்த வெற்றியோடு விஜய ராகவனாக நின்று கொண்டிருக்கிறான். அப்போ ராமனுடைய மனக்கண்ணிலே சீதாதேவி தெரிந்தாளாம். தன் மனக்கண்ணில் தெரியும் சீதையை பார்த்து ராமன் பேசுகிறான். பேசி புன்னகையும் செய்தான். அந்த புன்னகையை விவரிப்பதுதான் யுத்த ஸ்பந்தத்தின் இருபத்தி இரண்டாவது ஸ்லோகம். வாருங்கள், உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க நேயர்களான நீங்கள்லாம் தயாராக இருப்பீர்கள். சேவிச்சுள்ளாமா? ஸ்லோகத்தை சேவித்து விடுவோமா? வாருங்கள். புத்ரோ விஸ்ரவசோபி மத்விரஹிதாம் துவாமேவ தேவ்யைஹத புத்ரீ விஸ்ரவசோபி ஹந்தரஹிதம் மாம்சா த்வயா ஜானகி ஆர்ஷம் ராட்சச யோனி சங்கதம் இதம் நஷ்டம் குலம் பஷ்யதோஹோ ஆலம்போத்திர விபீஷணஸ்த்விதி முதா மந்தம் ஸ்மிதம் ஜிரும்பதே. இப்போ வில்லூர் சுவாமி வடுவூர் ராமனை பார்த்து சொல்கிறார், வடுவூர் Rama, நீ ராவணனை வதம் பண்ணதும் உன் மனத்திரையில் சீதை தெரிந்தாள். அந்த சீதையை பார்த்து நீ சொல்கிறாய், விஸ்ரவஸ்ங்கிற முனிவர், அந்த விஸ்ரவஸ் முனிவருடைய மகன் தான் ராவணன்.
புத்ரோ விஸ்ரவசோபி, அந்த விஸ்ரவசுங்கிற ரிஷியினுடைய பிள்ளையாக பிறந்தான் ராவணன். அவன் என்ன பண்ணான்? சீத்தை மீது விருப்பம் கொண்டான். தாயார் மீது ஒரு பக்தி அன்பு அந்த விருப்பம் கொள்வதுல தப்பு இல்லை. ஆனா அதை எப்படிப்பட்ட விருப்பமா கொண்டுட்டான்னா, மத்விரகிதாம் துவாமேவ தேவியை ஹத. Rama சொல்றானா, சீதா, அவன் என்ன பண்ணிட்டான் ராவணன், எனக்கு Rama வேண்டாம், வெறும் சீத்தை தான் வேணும்னு பக்தியாக உன் மீது விருப்பம் கொள்ளாமல் காமத்தால் உன் மீது விருப்பம் கொண்டான். இன்னொருத்த மனைவியா இருக்கும் உன்னை தன் மனைவியா ஆக்கிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டான். அப்ப பாருங்க, ஒரு குணமும் இருக்கு தோஷமும் இருக்கு. பிராட்டி மீது ஈடுபாடு வர்றதுங்கிறது வசதி தான். நாமெல்லாமும் தாயார்ட்ட பக்தி உள்ளவர்கள் தான். ஆனா ராவணனுக்கு என்ன ஆயிடுத்து, அது பக்தியா இல்லாம காமமா மாறிடுது. இதே விஸ்ரவஸ் ரிஷிக்கு ஒரு பொண்ணு, அவ யாருன்னா சூர்பனகை. புத்ரி விஸ்வ விஸ்ரவசோபி, அந்த விஸ்ரவசுங்கிற ரிஷியோட பொண்ணுதான். அவ என்ன பண்ணா, பெருமாளைத்தான் காதலித்தாள், ராமனைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா சூர்பனகை. அதுல ஏதாவது தப்பு உண்டான்னா, பர்சே எல்லா ஜீவாத்மாக்களுமே பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்லையே. ஆண்டாள் ஆசைப்படலையா? மீராபாய் ஆசைப்படலையா? ஏன் நம்மாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் பராங்குஷ நாயகி பரகால நாயகின்னு பெருமாளுக்கு நாயகியா இருந்து பாசுரம் பாடலையா? பண்ணலாம். ஆனா அவ என்ன தப்பு பண்ணிட்டாளா, ஹந்த ரஹிதம் மாம்சா துவயா ஜானகி. ஆனா Rama சொல்றானா, சீதா சூர்பனகை பண்ண தப்பு என்னன்னா, எனக்கு சீத்தை வேண்டாம் வெறும் Rama வேணும்னு நினைச்சுட்டா. அது மட்டும் இல்ல, சீத்தையை கொன்று ராமனை அடைய வேண்டும். சீத்தை தான் ராமனை தான் அடைய த தடையா இருக்கா, அதனால சீத்தையே அழித்து விட்டு தான் Rama கிட்ட போகணும்னு நினைச்சுட்டா. அது தப்பு. அப்போ ராவணன் என்ன பண்ணா, எனக்கு பெருமாள் வேண்டாம் வெறும் தாயார் மட்டும் வேணும்னு நினைச்சுட்டான். சூர்பனகை என்ன பண்ணா, எனக்கு தாயார் வேண்டாம் வெறும் பெருமாள் மட்டும் வேணும்னு நினைச்சுட்டா. இதுக்கு என்ன காரணம்னா, ஆர்ஷம், அவ ரிஷியினுடைய பிள்ளைகளாகத்தான் பிறந்தவா. விஸ்ரவஸ் ரிஷியோட மகன் தான் ராவணன், விஸ்ரவஸ் ரிஷியோட மகள் தான் சூர்பனகை. ஆனா ஆர்ஷம் ராட்சச யோனி சங்கத்தம் இதம். ஆனா அவ அம்மா யாருன்னா கைகசி என்ற அரக்கி. விஸ்ரவஸ் என்ற முனிவருக்கும் கைகசிங்கிற அரக்கிக்கும் பிறந்தவர்கள் ராவணனும் சூர்பனகையும். அப்போ அப்பாவோட குணமும் இருக்கும் அம்மாவோட குணமும் இருக்கும் இல்லையா? இப்ப ராவணனுக்கு அப்பா குணம் என்னன்னா பிராட்டிட்ட ஈடுபாடு, அம்மாவோட குணம் என்னன்னா பெருமாள் இல்லாம வெறும் பிராட்டி மட்டும் வேணும். அதே போல சூர்பனகைக்கு அப்பாவோட குணம் என்னன்னா ராமன்ட்ட ஈடுபாடு, ரிஷியோட பிள்ளை பொண்ணு. அதே சமயம் அந்த அம்மாவோட குணம் அரக்க குணம் எங்க வந்துருத்துனா தாயார் அழிச்சுட்டு பெருமாளை அடையணும்னு நினைச்சுட்டா. அப்போ ஆர்ஷம் ராட்சச யோனி சங்கத்தம் இதம், இந்த அம்மாவோட குணம் ரெண்டு பேருக்கும் சேர்ந்ததுனாலதான் நஷ்டம் குலம் பஷ்யதோகோ, அவர்களுடைய குலமே இன்று அழிந்து போய் இப்படி இந்த ராவணன் விழுந்து கிடக்கான். அவனை சார்ந்து அவனுக்கு உதவியா இருந்த அரக்கர்கள் அத்தனை பேரும் ஆண்டார்கள். ஆனாலும் ஒருத்தன் இதே குலத்துல பிறந்தவன் தான், அந்த தாயின் குணம் இல்லாமல் அரக்க குணம் இல்லாமல் ரிஷியின் குணத்தோடு தர்ம சிந்தனையோடு இன்னைக்கும் ஒருத்தன் சிரஞ்சீவியா இருக்கான் பாருன்னு திரும்பினானா Rama. அவன் யாருன்னா விபீஷணன். ஆலம்போத்திர விபீஷணஸ்து இதி முதா மந்தம் ஸ்மிதம் ஜிரும்பதே. ஆகா, விபீஷணன்னு ஒருத்தன் அதே குலத்துல பிறந்தவன் இந்த சீத்தையும் ராமனையும் சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டானே, ஐயோ இவன் சிரஞ்சீவியா வாழ போறானேன்னு நினைச்சு ராமன் புன்னகை செய்தான். அப்போ இந்த ஸ்லோகத்தின் மொத்த திரண்ட பொருள் என்னன்னா, ராவணன் எனக்கு பெருமாள் வேண்டாம் வெறும் சீத்தை மட்டும் வேணும்னு நினைச்சான், அவனும் போயிட்டான். சூர்பனகை எனக்கு தாயார் வேண்டாம் வெறும் பெருமாள் மட்டும் வேணும்னு நினைச்சா அவளும் மூக்கறுபட்டு போயிட்டா. அது அவர்களுடைய தாயின் குணம், அந்த அரக்க குணமும் சேர்ந்ததுனால வந்த விளைவு. ஆனா அந்த அரக்க குணமே இல்லாத விபீஷணன் பெருமாள் தாயாரை சேர்த்து வச்சுட்டு இன்றைக்கும் நன்னா இருக்கானேன்னு விபீஷணனை எண்ணி சீத்தையை மனதார தியானித்து ராமன் பூத்த புன்னகை இந்த புன்னகைன்னு வர்ணிக்கிறார் வில்லூர் சுவாமி. இப்ப அந்த மூன்று விஷயங்கள் பார்த்துருவோம். ஒன்று, புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை தெரிவிக்கும் செய்தி. மூன்று, இதை ரசிக்கக்கூடிய அன்பர்களான உங்களுக்கெல்லாம் என்ன பலன். ஒன்று, இப்ப புன்னகைக்கான காரணம் என்னன்னா, விபீஷணன் சிரஞ்சீவியா இருக்கிறத நினைச்சு ராமன் புன்னகை செய்தானாம். ஏன்னா எப்போதுமே சொல்லுவா, பிராட்டியோடு கூடிய பெருமாளை தான் வழிபடணும்னு. ராவணன் என்ன பண்ணிட்டான், பெருமாள் வேண்டாம் வெறும் தாயார்னு சொன்னான். சூர்பனகை தாயார் வேண்டாம் வெறும் பெருமாள்னா, தாயார் வேண்டாம் பெருமாள் மட்டும் வேணும்னு சொன்ன சூர்பனகைக்கு காது மூக்கு போயிடுத்து. பெருமாள் வேண்டாம் தாயார் மட்டும் வேணும்னு சொன்ன ராவணனுக்கு பிராணனே போயிடுத்து. ஆனா பெருமாளையும் தாயாரையும் சேர்த்து வச்சானே விபீஷணன், இன்று வரை சிரஞ்சீவியாக இருக்கிறான். ஆகா, என்னுடைய விபீஷணன் அவன் இன்றும் சிரஞ்சீவியா இருக்கானேன்னு அதை நினைச்சு ராமன் பூத்த புன்னகை புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கும் செய்தி என்னன்னா, அதே செய்தி தான், நாமும் எப்ப பெருமாளை வழிபட்டாலும் பிராட்டியோடு கூடிய பெருமாளாகத்தான் வழிபடணும். அதனாலதான் இப்ப நாம இருக்கிற கோவில்ல பாருங்க, ஜம்முன்னு பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடு எழுந்தருளி இருக்கிறார். இங்கே தாயார் தனிக்கோவில் நாச்சியாரும் நமக்கு அற்புதமாக காட்சி தருகிறார். இப்படி பிராட்டியோடு கூடியிருக்கும் பெருமாளை வழிபட வேண்டும், பெருமாளோடு கூடியிருக்கும் தாயாரை வழிபடணும். தனி பெருமாள் வழிபாடு, தனி தாயார் வழிபாடு என்ற சம்பிரதாயத்துல கிடையாது. அவர்கள் திவ்ய தம்பதியாக சேர்த்து வழிபடணுங்கிறத இந்த புன்னகை மூலமாகவே நமக்கு ஒரு செய்தியாக பெருமாள் உணர்த்தி இருக்கிறார். இது point number two. Point number three, இதை இவ்வளவு பேர் ரசிச்சேளே, எல்லாருக்கும் என்ன பலன்னா, வாருங்கள் மீண்டும் ஸ்லோகத்தை சேவித்துக் கொண்டே பலன் என்னங்கிறத பார்த்துருவோம். புத்ரோ விஸ்ரவசோபி மத்விரஹிதாம் துவாமேவ தேவியை ஹதா புத்ரீ விஸ்ரவசோபி ஹந்த ரஹிதம் மாம்சாத்வயா ஜானகி ஆர்ஷம் ராட்சச யோனி சங்கதமிதம் நஷ்டம் குலம் பஷ்யதோஹோ ஆலம்போத்திர விபீஷணஸ்த்விதி முதா மந்தம் ஸ்மிதம் ஜிரும்பதே என்று தினமும் யார் சொல்றாளோ அவளுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் தாயாருடைய அனுகிரகம் ரெண்டும் சேர்ந்து பெற்று செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். அதனால விபீஷணனை போன்ற நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும், ஆரோக்கியமும் ஆனந்தமும் அந்த வாழ்வில் நிறைய வேண்டும், அதற்கு திவ்ய தம்பதியரின் கட்டாட்சம் வேண்டும் என்று விரும்புவோர் இந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்லுவோம். இனி அது இதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அது என்ன ட்விஸ்ட்? அதான் சொல்றாளே, ஒரு பெரிய கஷ்டமான விஷயம்னா அக்னி பரீட்சை என்பார்கள். அந்த அக்னி பரீட்சை காத்திருக்கிறது யாருக்கு? அடுத்த பகுதியில் காண்போம்.